அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் பலன்களை பார்ப்போம். அப்படி சொன்னால் கூட சரியில்லை. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனியின் பலன்களை பார்ப்போம். இப்போ தான் உங்களுக்கு விரய சனி முடிந்தது. அதாவது கும்பராசியில் சனி இருந்தார். கும்பராசியில் சனி இருக்கும்போது உங்களுக்கு விரய சனி நடந்தது. இப்போ கும்பராசியிலிருந்து இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு சனி பகவான் வந்திருக்கிறாரு. உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருந்தால் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த பதிவில் ஜென்ம சனியின் பலன்களை பார்ப்போம். REVATHI natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, uththirattaathi natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, Poorattathi natchathiram பாதம் 4 பிறந்தவர்களுக்கு, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே meena rasi தான். உங்கள் ராசி என்னது? meena rasi தான். மீன ராசியில் இப்போ சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் ஜென்ம சனின்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா REVATHI natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, uththirattaathi natchathiram பாதம் 1, 2, 3, 4 பிறந்தவர்களுக்கு, Poorattathi natchathiram பாதம் 4 பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பதில் ஒரே மாதிரி இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, ஜென்ம சனியினுடைய பலன்கள் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை பொறுத்து பலன்கள் மாறும். அப்படி பார்த்தா REVATHI natchathiram, Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram உங்களுக்கெல்லாம் தசை ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தசை ஒரே மாதிரி இருக்காது. காரணம் என்னென்னா, உங்களுடைய நட்சத்திர அதிபதி வேறு வேறு. அதாவது Poorattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி guru பகவான், uththirattaathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சனி பகவான், REVATHI நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி புதன் பகவான். உங்கள் நட்சத்திர அதிபதி வைத்து தான் உங்களுக்கு தசை நடக்கும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், அதாவது REVATHI natchathiram, Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram ஆகிய 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நட்சத்திர அதிபதி வேறு வேறு. அதனால் நடக்கக்கூடிய தசையும் வேறு வேறு. அப்போ கண்டிப்பாக ஜென்மசனியினுடைய பலன்கள் ஒரே மாதிரி இருக்காது. உதாரணத்திற்கு இந்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். meena rasi, வயது 20, REVATHI natchathiram பாதம் 1 பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயசு நடக்கும் பொழுது கேது தசை நடக்கும். அடுத்து அதே meena rasi, அதே வயது 20 தான். ஆனால் uththirattaathi natchathiram பாதம் 1 பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயது நடக்கும் பொழுது புதன் தசை நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி meena rasi தான், வயது 20 தான். ஆனால் அந்த 20 வயதில் ஒருத்தருக்கு கேது தசை நடக்குது, ஒருத்தருக்கு புதன் தசை நடக்குது. அப்போ தசை மாறும்போது கண்டிப்பாக பலன்கள் மாறும். அப்போ meena rasi அன்பர்களுக்கு ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால், பலன் ஒரே மாதிரி சொன்னாலும் ஒரு 10 to 20% தான் அது கண்டிப்பாக பலிக்கும். அதனால் இந்த பதிவில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு பாதம் அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசையில் ஜென்ம சனியினுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். meena rasi அன்பர்களுக்கு இப்போது ஜென்ம சனி நடக்குது. இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் நடக்கும். அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய பலன், அதாவது ஜென்ம சனியினுடைய பலன், உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை வைத்து சொல்லக்கூடிய பலன் 2027 ஜூன் மாதம் வரைக்கும் நடக்கக்கூடிய பலன் என்று சொல்லலாம். இந்த வரிசையில் uththirattaathi natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு கேது தசையில் ஜென்மசனி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். புதன் தசைக்கு அடுத்து உங்களுக்கு கேது தசை நடக்கும். கேது தசை உங்களுக்கு 7 வருடம் நடக்கும். இப்போ எந்த வயதில் உங்களுக்கு கேது தசை நடக்குதுன்னு பார்ப்போம். அதாவது uththirattaathi natchathiram பாதம் 1 பிறந்தவர்களுக்கு 36 வயதிலிருந்து 43 வயது வரைக்கும் உங்களுக்கு கேது தசை நடக்கும். பாதம் 2 பிறந்தவர்களுக்கு 32 வயதிலிருந்து 39 வயது வரைக்கும் உங்களுக்கு கேது தசை நடக்கும். பாதம் 3 பிறந்தவர்களுக்கு 27 வயதிலிருந்து 34 வயது வரைக்கும் உங்களுக்கு கேது தசை நடக்கும். பாதம் 4 பிறந்தவர்களுக்கு 22 வயதிலிருந்து 29 வயது வரைக்கும் உங்களுக்கு கேது தசை நடக்கும். இப்போ கேது தசையில் ஜென்ம சனி பலன்களை பார்ப்போம். கேது தசை நல்லாயிருக்கும். கேது தசை எப்பொழுதுமே உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. ஏனென்றால் உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி யார்? சனி பகவான். கேது தசையில் கேது பகவான் தான் தசைநாதன். கேது பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள். அதனால் பெரிதளவு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஜென்ம சனியினுடைய பாதிப்பு கொஞ்சம் இருக்க தான் செய்யும். என்ன மாதிரி பாதிப்பு வரும்? கேதுன்னா நம்ம மனசு சம்மந்தப்பட்டது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் கேது பகவானும் சனி பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவான இடத்துல இருந்தாங்கன்னா உங்கள் மனசு நல்லாயிருக்கும், எடுக்கிற முடிவெல்லாம் சரியாக எடுப்போம். இதுவே கேது பகவானும் சனி பகவானும் சரியான இடத்துல உங்கள் ஜாதகத்தில் இல்லைன்னா உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். கேது தசையினாலும் ஜென்ம சனியினாலும் உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் ஏன் வரும்? வீட்டில் லைஃப் பார்ட்னரோட பிரச்சனை இருந்தால் மன உளைச்சல் வரும். வேலைக்கு போகிற இடத்துல நிம்மதி இல்லைன்னா மன உளைச்சல் வரும். பிஸ்னஸ் சரியாக போகலை அப்படின்னா மன உளைச்சல் வரும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு பணம் இல்லை அப்படின்னா மன உளைச்சல் வரும். கேது தசையில் கொஞ்சம் சின்ன சின்ன நோய்கள் வரலாம், அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அதனால் மன உளைச்சல் வரும். சின்ன நோயாக இருந்தால் கூட பெரிய நோய் ஆகிடுமோ அப்படிங்கிற பயம் வரும். இந்த காரணத்தினால எல்லாம் நமக்கு மன உளைச்சல் வரும். மன உளைச்சல் இருந்ததுன்னா உங்களுக்கு ஜென்ம சனி தாக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஜென்ம சனி தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கடவுள் வழிபாடு தான் பண்ணணும். கேது பகவானை வழிபடணும். கேது பகவானை வழிபடுறதுக்கு என்ன செய்யணும்? கேது பகவானின் உகந்த கடவுள் யார்? விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை வழிபடணும். விநாயகப் பெருமானை எப்போ வழிபடணும்? கேது பகவானின் நட்சத்திர நாளன்று, அதாவது மூல நட்சத்திரம் வரும் இல்லையா, மக நட்சத்திரம் வரும் இல்லையா, அஸ்வினி நட்சத்திரம் வரும் இல்லையா, இது மூன்றும் கேது நட்சத்திரங்கள். இந்த கேது பகவானின் நட்சத்திரத்தை அன்று நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகரை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜென்ம சனி தாக்கம் குறையும். பொதுவாகவே சொல்லுவாங்க, விநாயகர் வழிபட்டால் சனி பகவான் கொஞ்சம் அவருடைய தாக்கத்தை குறைச்சிக்குவாருன்னு. அதுவும் கேது தசை நடக்குது, விநாயகரை கும்பிடுங்க, விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பாக ஜென்மசனி தாக்கம் உங்களுக்கு குறையும். முடிந்தால் ஒரு தடவை பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போய் கற்பக விநாயகரை வழிபட்டிங்கன்னா பிஸ்னஸ் நல்லா வரும். கொஞ்சம் மன உளைச்சல்லாம் இருந்தால் கூட மன சாந்தம் கிடைக்கும். கொஞ்சம் நார்மலாக ஆகிடுவீங்க. இந்த ஜென்ம சனி தாக்கத்திலேருந்து கொஞ்சம் மீண்டு வெளியே வர முடியும். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் குறையும். வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸோடு நம்ம கொஞ்சம் கார்டியலாக இருக்க முடியும். அதனால் வேறு வழி கிடையாது, உங்களுக்கு விநாயகர் வழிபாடு தான். கோயிலுக்கு போக முடியலைன்னா வீட்டிலேருந்தே விநாயகர் மந்திரம் சொல்லுங்கள். அந்த 3 நட்சத்திரம் வரும் இல்லையா, மக நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் மூல நட்சத்திரம். அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியவில்லை என்றால் வீட்டிலிருந்து விநாயகர் பெருமானின் மந்திரம் சொல்லுங்கள். 108 போற்றி சொல்லுங்கள், அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சொல்லுங்கள். கேது தசைக்கு அடுத்து உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசை 20 வருஷம் நடக்கும் உங்களுக்கு. இப்போ சுக்கிர தசையில் ஜென்மசனி பலன்களை பார்ப்போம். முதலில் எந்த வயது உள்ளவர்களுக்கு சுக்கிர தசையில் ஜென்மசனி நடக்கும் என்று பார்ப்போம். அதாவது uththirattaathi natchathiram பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு 43 வயதிலிருந்து 63 வயது வரைக்கும் அதிகபட்சமாக உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். பாதம் 2இல் பிறந்தவர்களுக்கு 39 வயதிலிருந்து 59 வயது வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். பாதம் 3இல் பிறந்தவர்களுக்கு 34 வயதிலிருந்து 54 வயது வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். பாதம் 4இல் பிறந்தவர்களுக்கு 29 வயதிலிருந்து 49 வயது வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை தான் நடக்கும். இப்போ சுக்கிர தசையில் ஜென்ம சனி பலன்களை பார்ப்போம். சுக்கிர தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியார் சனி பகவான். சனி பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள். அதனால் உங்களுக்கு சுக்கிர தசை நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஜென்ம சனி நடக்குது. ஆக்சுவலி சுக்கிரனும் சனியும் ஆப்போசிட் இன் நேச்சர்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிரனும் சனியும் அவங்களுடைய குணங்கள் வந்து எதிரெதிர் குணங்கள். சுக்கிரன் வந்து ஆடம்பரமாக இருக்கணும்னு ஆசைப்படுவார். சுக்கிர தசையில் நீங்கள் ஆடம்பரமாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. சுக்கிர தசையில் அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. சுக்கிர தசையில் சுகபோகமாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. சுக்கிர தசையில் அழுக்கப்படாமல் வேலை பார்க்கணுன்னு, அதாவது ஒயிட் கலர் ஜாப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வேலையை பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். கஷ்டப்படாமல் வேலை பார்க்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நோகாமல் வேலை பார்க்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சுக்கிர தசையில் நமக்கு நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தால் உங்களுக்கு சுக்கிர தசை அருமையாக இருக்கும். இருந்தாலும் ஜென்ம சனி நடக்குது. ஜென்ம சனிங்கிறது சனி பகவானுடைய குணம் அப்படியே சுக்கிரனுக்கு ஆப்போசிட் நேச்சர், அதாவது எதிர்குணம் உள்ள கிரகம். சனி பகவான் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லது செய்வார். சனி பகவான் நீங்கள் ஆடம்பரமாக இருந்தால் எந்த விஷயத்தில் ஆடம்பரமாக இருக்கீங்களோ அந்த விஷயத்தில் பாதிப்பு இருக்கும், சிரமம் இருக்கும். சனி பகவானுக்கு அழுக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதாவது கஷ்டப்பட்டு வேர்வையோடு வேலை பார்க்குறாங்களே அவர்களுக்கு சனி பகவான் நல்லது செய்வார். அப்படின்னு ஏசியில் வேலை பார்க்குறவங்க நல்லது செய்ய மாட்டார்னு அர்த்தம் கிடையாது. ஏசியில் வேலை பார்க்குறவருக்கு சுக்கிர பகவான் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க. சுக்கிர தசையில் ஜென்ம சனி. இந்த பலன்களை பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானையும் பொறுத்து உங்களுக்கு சுக்கிர தசையில் ஜென்ம சனி பலன்கள் இருக்கும். அதாவது ஜென்ம சனியினுடைய பாதிப்பு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யும். அந்த பாதிப்பினுடைய அளவு வேணால் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர ஜென்ம சனி பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். என்ன மாதிரி பாதிப்பு இருக்கும்னா, நம்ம எதுவுமே நினச்ச மாதிரி நடக்காது. வேலை பார்க்கும் இடங்களில் சிரமங்கள் இருக்கும்.
ஈஸியாக நடந்ததெல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். வேகமாக நடந்த வேலைகள்லாம் இப்போ கொஞ்சம் ரொம்ப மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தாமதமாக நடக்கிற மாதிரி இருக்கும். முன்னையெல்லாம் பணம் வந்து நாளைக்கு கிடைக்க வேண்டிய பணம் இன்றைக்கே கிடைக்கும். இப்போ ஜென்மசனி நடக்கிறனால இன்றைக்கி கிடைக்க வேண்டிய பணம் அடுத்த வாரம் கிடைக்கும். அதாவது டிலேடு பேமெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு கிடைக்கிறது டிலேடு பேமெண்ட்டாக இருக்கும். சுக்கிர தசையில் ஆப்போசைட் ஜெண்டரோட ஈர்ப்பு இருக்கும். அதாவது எதிர்பாலினம் சொல்கிறோம் இல்லையா, ஆணாக அந்த பெண்ணுடைய ஈர்ப்பு, பெண்ணாக அந்த ஆணுடைய ஈர்ப்பு இருக்கும். அது சுக்கிரன் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதில் மாட்டிக்கிட்டிங்கன்னா சனி பகவான் பனிஷ் பண்ணிடுவார். அதனால் கொஞ்சம் அதில் பார்த்து இருந்துக்கோங்க. உங்கள் 7ஆம் இடம் வலுவாக இருக்கான்னு பாருங்கள். இன்கேஸ் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இல்லைன்னா லைஃப் பார்ட்னரோட பிரச்சனை வரும். சம்டைம்ஸ் பிரிவு கூட ஏற்படும். அதாவது டைவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, செப்பரேஷன், டைவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நிறையா வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். பிரிவு, லைஃப் பார்ட்னரோட பிரிவு ஏற்படும். அதனால் முடிந்தவரை லைஃப் பார்ட்னரோட கொஞ்சம் ஒத்து போய்க்கோங்க. இன்கேஸ் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா 12ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சார் அடிப்படையில் இருக்கிறாரு. டிசம்பர் 2026 வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதனால் 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். அதனால் பிஸ்னஸில் கொஞ்சம் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஜென்மசனி வேறு இருக்குது. அதனால் பிஸ்னஸை எவ்வளோ காசியஸாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காசியஸாக பண்ணுங்கள். லாபம் வருதோ இல்லையோ நஷ்டம் வராமல் பார்த்துக்கோங்க. பிஸ்னஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆன்டிசிபேட் பண்ணிக்கோங்க லாஸ் வரும்னு. அதுவும் டிசம்பர் 2026 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ராகு பகவான் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு போயிடுவார். கும்பத்துலேருந்து மகரத்துக்கு போயிட்டு அது லாபஸ்தானம் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும், நஷ்டம் வராமல் இருக்கும் அட்லீஸ்ட்டு. சுக்கிர தசை நடக்குது. அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெருமாளை வழிபடுங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய மந்திரம் சொல்லுங்கள். சுக்கிரனின் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், அல்லது 108 போற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு ஜென்ம சனியில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்ததுன்னா, அதாவது பாதிப்பு அதிகம் மாதிரி தெரிஞ்சதுன்னா, நெருக்கடி அதிகமாக இருந்ததுன்னா, கும்பகோணம் பக்கம் உள்ள கஞ்சனூர் ஊரில் உள்ள சுக்கிரன் கோயிலுக்கு போய் சுக்கிரனை நல்லா வழிபடுங்க. அது வெள்ளிக்கிழமை அன்று போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜென்ம சனினால் கொஞ்சம் நெருக்கடி, மன உளைச்சல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் குறையும். அதனால் இதை செய்யுங்க. இல்லைன்னா டைரெக்டாக சனி பகவான் காலிலே விழுந்துருங்க. நீங்கள் uththirattaathi natchathiram, உங்கள் நட்சத்திரம் தான் சனி பகவான். அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோயிலுக்கு போங்க, எள் விளக்கை ஏற்றி வழிபடுங்க. ஜென்ம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். மேலும் முடிந்தால் ஒரு தடவை குச்சனூர் அல்லது திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போய் சனி பகவானை வழிபட்டு வாங்க. சனிக்கிழமை கோயிலுக்கு போக முடியவில்லை என்றால் வீட்டிலிருந்தே காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். சனி பகவானின் காயத்ரி மந்திரம் அல்லது சனி பகவானின் 100 போற்றி சொல்லுங்கள். அதுவும் சனி ஓரையில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஜென்ம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். சுக்கிர தசைக்கு அடுத்து உங்களுக்கு சூரிய தசை நடக்கும். சூரிய தசை உங்களுக்கு 6 வருடம் நடக்கும். அதாவது uththirattaathi natchathiram பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு 63 வயதிலிருந்து 69 வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடக்கும்.
பாதம் 2இல் பிறந்தவர்களுக்கு 59 வயதிலிருந்து 65 வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை தான் நடக்கும். பாதம் 3இல் பிறந்தவர்களுக்கு 54 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை தான் நடக்கும். பாதம் 4இல் பிறந்தவர்களுக்கு 49 வயதிலிருந்து 55 வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை தான் நடக்கும். இப்பொழுது சூரிய தசையில் ஜென்ம சனி பலன்களை பார்ப்போம். சூரிய பகவானும் சனி பகவானும் பகை கிரகங்கள். அப்போ கண்டிப்பாக சூரிய தசையில் ஜென்ம சனி தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும்? உங்கள் குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. சூரிய தசையில் உங்களுக்கு மரியாதை கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சூரிய தசையில் பிஸ்னஸ் உங்களுக்கு சரியாக போகாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரிய தசையில் சின்ன சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூரிய தசையில் ஜென்ம சனி நடக்கும்போது வேலை இழப்பு, அதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை பார்க்கும் இடங்களில் எந்த அளவுக்கு கார்டியலாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருங்க. நீங்களே ப்ராப்ளம்ஸை இன்வைட் பண்ணாதீங்க. தேவையில்லாத கெட்ட பெயர் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூரிய தசையில் ஜென்ம சனி நடக்குது. உங்களுக்கு சமாளிக்க முடியாத சிரமங்கள் எதுவும் இருந்ததுன்னா சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போய் வழிபடுங்க. கண்டிப்பாக சூரிய தசை உங்களுக்கு, அதாவது சூரிய தசையில் ஜென்ம சனி உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். முடிந்தால் திருநள்ளாறு அல்லது குச்சனூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வார வாரம் சனி பகவான் கோயிலுக்கு போங்க. அல்லது வார வாரம் திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவனை வழிபடுங்க. ஏனென்றால் சூரிய பகவானின் உகந்த கடவுள் சிவபெருமான் இல்லையா? பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் திங்கக்கிழமை வரும் இல்லையா பிரதோஷம், சோம பிரதோஷம், அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வராது. கண்டிப்பாக நீங்கள் இயர்லி டுவைஸு மெடிக்கல் செக்கப் பண்ணிடணும். வீக்லி டுவைஸு ப்ரெஷர் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலிருந்து சனிக்கிழமை சனி பகவானினுடைய மந்திரத்தை சனி ஓரையில் சொல்லுங்கள். பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நல்லா குறையும். ஜென்ம சனி தாக்கம் இருக்க தான் செய்யும். ஜென்ம சனியை தாண்டிட்டோம்னா அடுத்து பாத சனி தான், பெரிதளவு பாதிப்பு இருக்காது. ஜாதக அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம் ஜென்ம சனி தாக்கம் இருக்குன்னு. அதே ஜாதக அடிப்படையில் கடவுள் வழிபாடு செஞ்சோம்னா ஜென்ம சனி தாக்கம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. நீ கடவுள் வழிபாடு செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த தாக்கம் குறைஞ்சிரும். உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.